தமிழ்நாடை பொறுத்தளவுல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நேச்சுரலா எலெக்ஷன்ஸ் நெருங்கும் போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு. நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ கூட்டணி குறித்து செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
ஸோ இப்போ விஜய் அவர்களை பொறுத்தளவுல Karur ல பாதிக்கப்பட்ட மக்களை மகாபலிபுரத்துல அவரு பர்சனலா மீட் பண்ணி ஆறுதல் சொல்லியிருக்கார். இது எப்படி பாக்குறீங்க? ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எப்படி பாக்குறீங்க? ஸோ விஜய் அவர்கள் அடுத்து என்ன பண்ண முயற்சி பண்றாருன்னு பாக்குறீங்க?
லாக் ஆயிட்டார்.
ஓகே
எடப்பாடிக்கு ஆர்பிட்டுக்குள்ள சிக்கிக்கிட்டார்.
ஓகே.
அதுல இருந்து ஜான் ஆரோக்கியசாமியால அவரை எப்படி பெயில் அவுட் பண்ண முடியுங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. Karur ஐ பொறுத்தவரையில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுல விஜய் பிளேம் பண்ணல. முதல்வர் சொல்ற மாதிரி எந்த தலைவரும் தன்னோட தொண்டர்களை இறக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவரால் அந்த ஆக்சிடென்ட் கிடையாது. அவர் இதுல துளியும் அவருக்கு குற்றவாளி கிடையாது. தமிழக முதல்வர் மு க Stalin, அதாவது தமிழக அரசு காவல்துறை அவரை வந்து எஃப்ஐஆர்ல குற்றவாளியா சேர்க்கல. ஒரு ப்ரெஷர் வந்து பசும்பொன் தேவரை சேர்த்த மாதிரி சேர்த்துருவாங்களோன்னு ஒரு தோற்றம் இருந்தாலும் கூட தமிழக முதல்வர் இல்லைன்னு அதை தெளிவுபடுத்திட்டாரு. இப்போ சிபிஐ கேல போகும்போதும் ஏற்கனவே உள்ள எஃப்ஐஆர் படி தான் அவங்க போவாங்க. விஜய்க்கு அதில் குற்றவாளி ஆக மாட்டார். ஆனால் என்னோட கருத்து டே ஒன்னுல இருந்தே எப்படி கள்ளக்குறிச்சி சாராயச்சாவு, அது கவர்மெண்ட்டுக்கு தப்பு இருக்கு. கவர்மெண்ட் கள்ளச்சாராயத்தை விற்க அனுமதி பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள போலீஸு அரசியல்வாதிகளுக்கு அதில் தெரியாமல் இருந்திருக்காது. இதில் கவர்மெண்ட்டுக்கும் தப்பு இல்லை. Senthil Balaji க்கு ஆட்களை கொண்டு என்ன ஆக போகுது, விஜய்க்கு ஆட்களை கொண்டு என்ன என்ன ஆக போகுது, மியர் ஆக்சிடென்ட் அவ்வளவுதான். அப்போ இந்த இடத்துக்குள்ள கள்ளக்குறிச்சி சாராயச்சாவுக்கு எப்படி ஓட்டர்ஸ் மத்தியில் இம்பாக்ட் இல்லையோ அதே மாதிரி இதற்கும் இம்பாக்ட் இருக்காது. ஜீரோ இம்பாக்ட் தான். ஓட்டிங் பேட்டர்னுங்கிறது வேலை பல அம்சங்களை வச்சு அமையுமே தவிர கள்ளக்குறிச்சியை வச்சோ Karur ஐ வச்சோ அமையாதுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. இதெல்லாம் ஒரு நாள் செய்தி, ரெண்டு நாள் செய்தின்னு செய்திக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குமே தவிர, ஒரு பிரபல நடிகர் அவரை பார்க்க வந்தவங்க இறந்து போனாங்க, ஓகே, அவர் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியோட லீடரும் கூட, அந்த ஒரு செய்தி நியூஸ் வேல்யூ இருக்குமே தவிர ஓட்டிங் பேட்டர்ல இதுக்கு எந்த ஒரு தாக்கமும் இருக்காது.
ஆனா விஜய் லாக் ஆயிட்டாருன்றீங்களா? என்ன லாக் ஆயிட்டார்? எப்படி அவர் EPS லாக் ஆகுறாரு?
விஜய் லாக் ஆகுறாருன்னா விஜயால இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட முடியாது, கேண்டிடேட் கிடையாது. அவரோட ஸ்ட்ராட்டஜி தவறு. முப்பத்தொம்போது மக்களவை போட்டுக்கிட முடியாதவர் இருநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றம் போட்டுக்கிட மாட்டார். கமலஹாசன் அது முப்பத்தொம்போது மக்களவை போட்டுட்டாரு. சட்டமன்றத்துக்கு தான் நாற்பது சரத்குமார் கொடுத்தாரு, நாற்பது பாரிவேந்தர் கொடுத்தாரு. ஆனா முப்பத்தொன்பது எம்பியாவது போட்டார். இவரு முப்பத்தொன்பது எம்பியும் போடாம அந்த மக்களவை தேர்தலில் கட்சி அனௌன்ஸ் பண்ணி Cinema வுக்கு பப்ளிசிட்டி தேடிக்கிட்டார். இப்ப நீங்க பராசக்தி வருது, பராசக்தி ஒரு சினிமாட்டிக்கா ஒரு ஹீரோ, இது ஜனநாயகம் வருது, ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு நடத்தின ஒரு ஹீரோவுக்கு படம். அப்ப ஜனநாயகம் படத்துக்கு அடிஷ்னலா அரசியல் முதலீட்டுல ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது. அது சிவகார்த்திகேயன் படத்துக்கு அந்த இது கிடைக்கல. சிவகார்த்திகேயன் படம் சினிமாட்டிக்கா சுதா கொங்காரா ஷைன் பண்ணா அது எங்கேயோ போயிடும், அது வேற விஷயம். சிவகார்த்திகேயனை வச்சு இல்ல, விஜய் தான் பெரிய ஸ்டாரு. அவருக்கு அரசியல் ரீதியாட்டும் இந்த படத்துக்கு வந்து ஒரு அடிஷ்னல் பப்ளிசிட்டி கிடைக்குது. இதைத்தான் கட்சி ஆரம்பிக்காமலே லெட்டர் பேடா இருந்து அவரை பற்றி அறிவிச்சதுமே தந்தியில கட்டி அது லியோ கோட் போன்ற படங்களுக்கு இந்த அரசியல் இந்த ஜிம்மிக்ஸ் வந்து கூடுதல் பப்ளிசிட்டியை கொடுத்தது. ஒரு இருபத்தஞ்சு சதவீத வசூலை கூடுதலாக கிடைச்சிருக்கும். அந்த ஒரு அட்வான்டேஜுக்காக தான் அவர் முப்பத்தொன்பது போடாமலே இதை பண்ணார். அதற்கு பிறகு விக்கிரவாண்டி ஈரோடு, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு, இதுல இவர் என்ன பண்ணிருக்கணும்னா விக்கிரவாண்டியில நின்று இருக்கணும் முதல்ல. இப்ப நிற்காததுனால எடப்பாடி கிட்ட எப்படி சிக்கிட்டாருங்கிற சொல்ல வர்றேன். விக்கிரவாண்டியில நிற்காததுனால அந்த போலரைசேஷனை மீறி ஒரு களத்துக்குள்ள வர முடியல. Seeman ஆவது ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், எண்ணி கொடுக்கணும் அளந்து கொடுக்கணும்னு உடனே பத்து புள்ளியை எடுத்து எடுத்து வைங்கன்னு ராமதாஸ், பாமக அன்புமணி ராமதாஸ் எல்லாம் சொன்னதை கண்டு அவர் புறந்தள்ளிக்கிட்டு எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு கருத்தை சொல்லி நின்னார். இவர் களத்துக்குள்ளே வரல. இன்னைக்கு Karur மீட்டிங்ல வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து Karur ல பத்து பாயிண்ட்ல பேசாம ஒரு பாயிண்ட்ல பேசி Karur மீட்டிங்க்கு நாமக்கல் பக்கத்துல உள்ள பகுதிகளில் இருந்தெல்லாம் ஆட்களை கொண்டு இறக்கி ஒரு பெரிய இதை காட்டக்கூடியவர். நினைச்சிருந்தா சின்சியரா இருந்தா விக்கிரவாண்டியே விஜய் சென்ட்ரிக் Election ஆ மாத்திருக்கலாமே, இவ்வளவு ஆட்களை கொண்டு வரக்கூடிய ஒரு விக்கிரவாண்டிக்கு உழைக்க வாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லா ஆட்களை திரட்டி அவர் சென்ட்ரிக் இடத்தெல்லாம் மாத்திருக்கலாமே. ஆனா மாத்தல. அப்போ அவருக்கு Election கண்டஸ்ட் பண்றதோ தேர்தலோ அவருக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. அவரோட நோக்கம் படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி ஆட்டு இந்த அரசியல் இதைத்தான் பார்த்துட்டு இருந்தார்.
ரஜினி ஸ்டைல்ல பண்றாருன்றீங்களா?
ஓகே, நீங்க அந்த இதை சொல்றதுல ஒன்றும் நான் மறுத்து பேசுறதுக்கு இல்லை. ரஜினிக்கு இயல்பா கிடைச்சது, ரஜினிக்கு இயல்பா கிடைச்சது.
ஓகே,
இவங்க செயற்கையாக அதை தயார் பண்ணாங்க. அது வித்தியாசம் அதுதான். ரஜினி ஸ்டைலுன்னா அவருக்கு நேச்சுரல், இவருக்கு செட்டப். ஸோ இந்த இதுல அரசியலுக்கு வாங்க. இப்போ விக்கிரவாண்டியில போலரைசேஷனை விட்டுட்டு போனதுனால இப்ப எடப்பாடி எடப்பாடி அன்புமணி பத்து புள்ளி அஞ்சு கேட்டு போயிருவாரோன்னு பயந்து அன்புமணிக்கு முப்பது எம்எல்ஏ ஒரு ராஜ்யசபாணி கொடுத்துட்டாருன்னு வைங்க.
எடப்பாடி அன்புமணி அது முப்பது சீட்டு கொடுத்தா அது பாமகங்கிற அந்தஸ்து அன்புமணி கிடைச்சிரும். அதுக்கு அவர் அரசியல் பண்ணி தான் வாங்க முடியும். பத்து புள்ளி அஞ்சு வச்சு சௌமியா அன்புமணி எடப்பாடியில நிற்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தான் வாங்க முடியும். எனிவே அதிமுக பாமக ஒரு அலையன்ஸ் வந்துச்சு. இங்க விடுதலை சிறுத்தைகள் திமுக அணி இருக்குது. போலரைசேஷன் தானே வரும். அறுபது தொகுதியில விஜய்க்கு கேண்டிடேட்டும் கிடையாது, ஆளும் கிடையாது, இஷ்யூவும் கிடையாது, ஓட்டும் வராத ஒன் இயர் பர் இயர் போலரைசேஷன் தானே வரும். அப்ப நீங்க விக்கிரவாண்டியில அந்த போலரைசேஷனை உடைச்சிருக்கணும். Seeman அட்டம் பண்ணார், உடைக்க முடியல. அட்டம்ப்டாவது பண்ணார், முயற்சியாவது பண்ணார். நீங்க முயற்சி பண்ணாம களத்தை விட்டு ஓடிட்டீங்க.
சரி, இப்ப நீங்க வந்து மைக்ரோ லெவல்ல பொலிட்டிக்ஸ் பேசுறீங்க. நார்மலான ஒரு பொலிட்டிக்கல் கட்சினா நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் கணக்குல எடுத்து அரசியல் ஆட்டத்தை ஆடுவாங்க. கமல்ஹாசன் அப்படிலாம் அரசியல் பண்ணல. கமல்ஹாசன் ஜென்ரலா எல்லா தொகுதியிலையும் கேண்டிடேட் நிப்பாட்டினாரு. நான் கரெக்டான ஒரு ஆட்சியை கொடுப்பேன், ஊழலற்ற ஆட்சியை கொடுப்பேன்ற மாதிரி ப்ராடரா பேசினாரு. விருப்பப்பட்டவங்க கொஞ்சம் பேர் போட்டாங்க. இவரும் அந்த மாதிரி தான் பண்ணுவாருன்னு பாக்குறேன். நீங்க சொன்ன மாதிரி மைன்யூட்டா ஒவ்வொரு தொகுதியா பார்த்து கேஸ்ட் போலரைசேஷன் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் அப்படின்ற ஆள்னா என்ன ரெப்ரசென்ட் பண்றதுக்கு களத்துல ஒருத்தர் இருக்காரு, ஓட் போடுங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி பெருசா எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதை பண்றதுக்கு பெரிய எஃபோர்ட் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பண்ண மாட்டாங்க.
கஷ்டம், அதுவும் கஷ்டம்.
ஓகே,
ஏன்னா கமலஹாசன் அது பண்ண முடியல. முப்பத்தொன்பது போட்ட கமலஹாசனால இருநூற்றி பத்து நாள் போட முடியல. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போக மாட்டான். முப்பத்தொன்பதே போட முடியும். நீங்க முப்பத்தொன்பது போட்ட காலகட்டத்தில் அவர் ரெஜிஸ்டர் பண்ணல, கட்சி அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ரெஜிஸ்டர் பண்ணாமலே அனௌன்ஸ் பண்ணது படத்துக்கான ஒரு பப்ளிசிட்டிக்கான ஒரு நோக்கம் தான். அடுத்தால கடைசி படங்கிறதும் ஒரு ஜிம்மிக்ஸ் தான். கடைசி படம்லாம் கிடையாது.
கரெக்ட்.
ஒரு மார்க்கெட் இருக்கு, ஒரு நூற்றம்பது கோடி ரூபா வாங்குவாரு. ஒரு ரஜினிகாந்துக்கு அடுத்தபடியான ஒரு ரேட் வாங்கக்கூடிய நடிகராக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ அவர் அந்த ரேட்டை விட்டுட்டு அவரெல்லாம் போக மாட்டார். அவர் படம் நடிக்க தான் செய்வார். கடைசி படங்கிறதும் இந்த படம் பெரிய வெற்றியை பெறணுங்கிறதுக்காக அவர் பண்ணக்கூடிய ஒரு பப்ளிசிட்டி ஜிம்மிக்ஸ் தான். ஸோ இந்த ஜிம்மிக்ஸ் பண்ணக்கூடியவர் உண்மையிலே அரசியல் இதுல தெளிவா இருக்கணும்னா கூட்டணி ஆட்சி ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்க கூடாது. நான் இருநூற்றி பத்து நாள்லயும் போடுவேன், நான் ஆட்சியை பிடிப்பேன், என் மக்கள் சக்தியை நான் நிலைநாட்டுவேன்னு தான் சொல்லணும். கூட்டணி இருந்தாதான் என்னால் ஆட்சியை பிடிக்க முடியுங்கிறது ஒரு பலகீனம். அது அவரு கமா போட்டு அதை பேசியிருக்க கூடாது. இப்போ அவர் கூட யார் கூட்டணிக்கு வந்திருக்கா? யாராவது கூட்டணிக்கு வந்திருக்காங்களா? இல்ல. இப்ப தினகரனே இவரோட கூட்டணி பேசினாலும் அறுபது சீட்டு கேட்பார்.
ம்
அறுபது சீட்டு தினகரன் கொடுக்கணும். கிருஷ்ணசாமி கூட்டணி பேசினாலும் இருபது சீட்டு கேட்பாங்க. இருபது சீட்டு கேட்கக்கூடிய கிருஷ்ணசாமிக்கு Stalin ஒரு சீட்டு தாருன்னு சொன்னா Stalin கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு அவர் Stalin கூட போயிருவார். அப்போ இவர்கிட்ட இருபது சீட்டு பேசிக்கிட்டு கூட்டணி பேசிக்கிட்டு Stalin பேசிட்டாருன்னா இவருக்கு பின்னடைவு இல்லை. அப்ப இதை ஸ்ட்ராட்டஜி பண்றவங்க யோசிக்க யோசிக்காம வேண்டாமா? அப்ப அவன் அதை யோசிக்கல. கூட்டணின்னு சொன்னாதான் எடப்பாடி நூத்தி பதினேழு ஆஃபர் பண்றாரு, அறுபது ஆஃபர் பண்றாரு, ராஜேந்திர பாலாஜி இருபது சீட்டு ஆஃபர் பண்றாரு, இப்படி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கும். கூட்டணின்னு சொன்னாதான் தினகரன் ஏத்துக்கிட போறாரு, ஓபிஎஸ் ஏத்துக்கிட போறாரு, கிருஷ்ணசாமி ஏத்துக்கிட போறாருன்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கும். அந்த செய்தி படத்துக்கு பயன்பெறும். ஸோ அந்த பப்ளிசிட்டிக்கு தான் அவங்க அந்த கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு கூத்தடிச்சாங்களே தவிர உண்மையிலே கண்டஸ்ட் பண்ணணும்னா இருநூத்தி முப்பத்தி நாலு பண்ணு விஜய் அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மூணு கேண்டிடேட் பேனலை இப்ப தயார் பண்ணியிருக்க முடியும். அது விஜய் நினைச்சா அதால முடியும். இன்னைக்கு விஜய் நினைச்சா கூட அது முடியும். ஆனா அவர் நினைக்கல, அது அவருக்கு தயாரா இல்ல.
சரி, இப்போ ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே, இப்போ EPS ஓட கண்ட்ரோல்ல விஜய் இருக்காருன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அதோட இன்னொரு பொருள் என்ன? EPS ஓட விஜய் சேர்ந்துருவார், இல்லைன்னா அதிமுகவோட விஜய் கூட்டணிக்கு போயிருவாருன்னு அர்த்தமா? அது எப்படி?
தனிச்சு விஜயால நிற்க முடியாது.
ஓகே.
அது வந்து Karur வந்து காட்டிச்சு. Karur நிகழ்வுக்கு லோக்கலா எம்எல்ஏ ஆகணும்னு துடிக்கக்கூடியவன் இருநூற்றி பத்து நாலு தொகுதியில இருந்தான்னா அவன் ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தியிருப்பான், கண்டன ஊர்வலம் நடத்தியிருப்பான், அல்லது ஒரு அனுதாப ஊர்வலம் நடத்தியிருப்பான், அல்லது ஒரு அஞ்சலி போஸ்டாவது ஒட்டியிருப்பான். இருநூற்றி பத்து நாலு தொகுதியில இருநூறு தொகுதிக்கு மேல இது கிடையாது. இதை ஒன்று ரெண்டு தொகுதியில இருக்கலாமே தவிர இருநூறு தொகுதிக்கு மேல கிடையாது. அப்ப இவரை நம்பி நான் இங்க ஆளாயிருவேன், எம்எல்ஏ ஆயிருவேன்னு களத்துக்குள்ள வர்றதுக்கு எவனும் இல்லை. அல்லது களத்துக்குள்ள வர்றதுக்கு கெப்பாசிட்டி உள்ள எவனையும் இவங்க உருவாக்கல. வெறும் வெறும் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு அடிமை கூட்டத்தை தான் புஸ்ஸி ஆனந்த் உருவாக்கி வச்சிருக்காரு. அன்பு கூட்டமும் அடிமை கூட்டமும் புஸ்ஸி ஆனந்த் கூட ஒரு தொடர்புடைய ஒரு கூட்டத்தை தான் உருவாக்கி வச்சிருக்காரே தவிர ஒரு விலை நிலையம் உள்ளவன் கைத்தட்டுனா நூறு பேரை திரட்ட முடியும்னு விஜயகாந்த் மன்றத்துல இது அனங்கை முருகேசன், கிண்டி வேணு, பி என் ராஜன், நல்ல தம்பி, எத்தனை பேர், பார்த்திபன், தமிழழகன், வெங்கடேசன், இந்த மாதிரி கும்மிடிப்பூண்டி சேகர், எக்கச்சக்க பேர். நான் கொஞ்சம் பேர் தான் சொல்றேன். தமிழ்நாடு ஃபுல்லா இப்படி லோக்கல் லீடராட்டு இருந்த யாருமே இங்க சொல்லதுக்கு விஜய் கிட்ட இல்லை. ஈசிஆர் சரவணன், டி நகர் அப்புன்னு கொஞ்சம் பேர்கள் வருது. காரைக்குடியில் ஒரு டாக்டர்லாம் கொஞ்சம் பேர்கள் ஒரு நாள் கூட அதையெல்லாம் ஒரு இருபது பேர் கூட தேற மாட்டாங்க. அப்ப இவரால தனிச்சு நிற்க முடியாது. முதல்ல தனிச்சு நிற்கிறதுக்கு விஜய் தயார் இல்லை. தனிச்சு நிற்கிறதுக்கு விஜய் தயார் இல்லை. தனிச்சு நின்னா பல இஷ்யூஸை எடுத்து அதை பேசணும், அதுக்கு விஜய்க்கு கெப்பாசிட்டி இல்லை. தனிச்சு நின்னா பொதுக்கூட்டம் போடணும், அந்த பொதுக்கூட்டம் கலைஞ்சிட்டுன்னா அசிங்கம். ஸோ இந்த மூணு அம்சத்திலுமே விஜயே தயார் இல்லை. அடுத்தால அவருடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி கூட ஒரு நட்பை உருவாக்கி கூட்டணிக்கு போறாங்க. அருள்ராஜ் எடப்பாடிக்க பேர் எடப்பாடிக்க உள்கையா மாறிட்டார். அதே அவரே கம்யூனிட்டிங்கிறாங்க. அருள்ராஜ் எடப்பாடிக்க உள்கையா மாறிட்டாருங்கிறாப்புல. இவரு புஸ்ஸி ஆனந்த் ஏதாவது நல்ல பேரம் பேசி கூட்டணி போறதுதான் அவரும் விரும்புறார் போலுக்கு. சோ இந்த இடத்துக்குள்ள ஆதவ் அர்ஜுனாவும் திமுகவுக்கு மேல உள்ள விரோதத்துல அவரும் கூட்டணிங்கிற கருத்தை சொல்றாரு. அப்போ இவர் தனிச்சு நின்னா ஆதவ் அர்ஜுனா செல்ஃப் எடுக்காது, ஒதுங்கிருவாரு. புஸ்ஸி ஆனந்த் சோர்ந்துருவாரு, அருள்ராஜ் என்னத்துக்குன்னு விட்டுருவாரு. அப்ப மாநில நிர்வாகிகள் யாருமே இவரு தனிச்சு தனிச்சு போட்டின்னா கோஆபரேட் பண்ண மாட்டாங்க. பாயிண்ட் டூ, முதல் point Vijay unwilling, second point மாநில நிர்வாகிகள் தயார் இல்லை, மூணாவது வந்து மாவட்ட நிர்வாகிகள். மாவட்ட நிர்வாகிகள் ஒரு சிலருக்கு வேணா தங்கள் ஒரு ஆளாகணும்னு ஒரு இருபது பேருக்கு இருக்கலாம். மீதி வந்து ஒரு இருநூறு பேர் மாவட்ட நிர்வாகிகள் வந்து தயாராகணும். அவங்களும் யாரும் இல்லை, ஒருத்தானவங்களும் இல்லை, தயாரானவங்களும் இல்லை. புஸ்ஸி ஆனந்துக்கும் இவருக்கும் தான் ப்ராக்சிமிட்டி இருக்கு, விஜய்க்கும் இவருக்கும் ப்ராக்சிமிட்டி இல்லாதனால விஜயை நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கு தயார் இல்லை. விஜயகாந்த் நம்பி இன்வெஸ்ட் பண்ணான்னா விஜயகாந்த் சுகதுக்கங்களை கலந்துகிட்டாரு, நடிகர் சங்க தலைவராக லீடர்ஷிப்பை நிரூபிச்சாரு, ஒவ்வொருத்தனுக்கும் ஃபண்ட் பண்ணாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக்குனாரு, தொழில் செய்ய உதவி பண்ணாரு, ஆட்டோ ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தாரு, எக்கச்சக்கம். அது நியூ அது கணக்கில் அடங்காது. வள்ளல் தான் அவர். எம்ஜிஆர் பிறகு ஒரு வள்ளல்னா அது விஜயகாந்த் தான். இவர் வந்து அந்த வள்ளல் தன்மையோ நேரடி தொடர்போ இவர்கிட்ட யாரும் இல்லை. அப்போ மூணாவது லேயர்லையும் இவரால் தனிச்சு நிற்க முடியல. இவருக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்து தனிச்சு நிற்கிறதுக்குள்ள காரணத்தை விளக்க முடியாது. அவருக்குள்ள எண்ண ஓட்டம் இல்லை, அதுக்கான தகுதி இல்லை, மாநில நிர்வாகிகள் அதுக்கு தயார் இல்லை, மாவட்ட நிர்வாகிகள் அதுக்கு தயார் இல்லை. அப்ப மூணு அடுக்குலையுமே தனிச்சு நிற்கிறதுக்கு தயார் இல்லை. நாலாவது அடுக்கு கேடர்ஸ். கேடர்ஸும் எடப்பாடி கூட்டத்துல போய் கை தட்டுறான், கொடி காட்டுறான். இந்த இடத்துல தான் எடப்பாடி லாக் பண்ணிட்டாரு விஜய். நீங்க கேடர்ஸ் கை தட்டுன கை காட்டுற தவறுன்னு சொன்னீங்கன்னா அடுத்த கூட்டத்திலையும் கேடர் கை கேடர் வந்து கொடிய அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி கூட்டத்தில் காட்டிட்டாம்னா அது அவன் கேடர்ஸே விஜய் கண்ட்ரோல் இல்லைன்னு ஆகி போகும், அசிங்கப்பட்டு போகும். அதை சொல்றதுக்கு உங்களுக்கு பயம். நீங்க அதுல ரிஸ்க் எடுக்காமலே பேசாமலே விட்டுட்டீங்க.
ஸோ விஜய் அங்க போயிடுவாருன்றீங்க அதிமுக கிட்ட.
அடுத்து விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு இதுதான் ஒரு ஆஸ்பிரேஷனல் ஓட்டு. அது ரஜினிகாந்த் வந்தாலும் அந்த ஆஸ்பிரேஷன் வரும், விஜய் வந்தாலும் வருது, அஜித் வந்தாலும் வரும், சிவகார்த்திகேயன் வந்தாலும் வரும். ஒரு கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் மாற்றம் பண்ணு வர்றதுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மக்கள் வந்து ஆஸ்பயர் பண்றாங்க. ரியல் ஓட்டு ஆகல. கமலஹாசனுக்கும் ஆஸ்பயர் பண்ணாங்க, ஆஸ்பிரேஷன் ஓட்டு ரியல் ஓட்டு ஆக மாறல, ஒரு பகுதியில மட்டும் மாறிச்சு. இவருக்கும் ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ் இருக்குது, ஒரு எதிர்பார்ப்போட கூடிய ஒரு ஓட்டு. அது ரியல் ஓட்டு அல்ல, விழுந்தாதான் ரியல் ஓட்டு. இதுதான் போதுமான அரசியல் அறிவு இல்லாத லெஸ் இன்ஃபார்ம்டு அட்டுத்தனமான அட்டுத்தனமான அரசியல் விமர்சகர்களுக்கும் எனக்குள்ள பிரச்சனை. இந்த அட்டுங்களுக்கு ப்ரூவ்டு ஓட்டு தான் ஓட்டு, ஆஸ்பிரேஷனல் ஓட்டு ஓட்டு அல்லங்கிறது என்னதான் படிச்சு படிச்சு கொட்டி கொட்டி சொன்னாலும் மண்டுகளா இருக்காங்க, புரியாதவங்களா இருக்காங்க. நாம ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ் இருக்குங்கிறத ஒத்துக்கிறோம். இப்ப துக்ளக் இதயா அவர் ஒரு கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு பத்திரிகையாளர், நண்பர், கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு பத்திரிகையாளர் துக்ளக் இதயா. அவர் ஆஸ்பிரேஷனல் ஓட்டு இருக்குன்னு சொன்னா நான் அதை டிஸ்பியூட் பண்ண மாட்டேன். பட் அது ரியல் ஓட்டு அல்ல. இந்த ஆஸ்பிரேஷனல் ஓட்டு விழுணும்னா இதை கொண்டு வர்றதுக்கு கேடர்ஸ் வேணும். உன்ட்ட கேடர்ஸ் இல்ல, தனிச்சு போட்டியிட தனிச்சு போட்டியிடறதுக்கான கேடர்ஸ் இல்ல.
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஓகே
வெயிட்டான கேண்டிடேட் வேணும். ஒருத்தியான கேண்டிடேட் இருபதுக்கு மேல இல்ல. அதை வழி நடத்தக்கூடிய நாமினேஷன் எப்படி தாக்கல் பண்றதுன்னு சொல்றது வர செய்ய வேண்டிய மாநில நிர்வாகிகள் வேணும். தனிச்சு போட்டியிடறதுக்கு எவனும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்து அந்த தலைமை விஜயகாந்த் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டடா மக்கள் நலன்ல ஒரு அக்கறையோடு மக்கள் நலன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எளிய மக்கள் நலன்னு ஒரு மக்கள் தலைவனா மக்கள் தொண்டனா ஒரு ஆள் காஞ்சானா இல்லாம ஒரு பக்தவச்சலமா இல்லாம ஒரு காமராஜ் மாதிரி மக்கள்கிட்ட பேசக்கூடியவனா இருக்கணும் விஜயகாந்த் மாதிரி. நீங்க பக்தவச்சலம் மாதிரி ஆள் காஞ்சா நாட்டு ஆளையே சந்திக்க மாட்டீங்க. ஒரு நெடுஞ்செழியன் பக்தவச்சலம் டெம்பர்மெண்ட்ல விஜய் இருக்கிறாரு. நெடுஞ்செழியனும் பக்தவச்சலமும் எப்படி தலைவராக முடியும்?
சார், ஒரு விஷயம் விஷயம் சார், இப்ப
இந்த ஆஸ்பெக்ட்ல தான் ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ் இருக்கு. அது ரியல் ஓட்டாட்டு தனிச்சு நின்று விஜயால ஆக்க முடியாதுங்கிற. அப்போ இது ரியல் ஓட்டாட்டு ஆக்க முடியாதுன்னா எஸ் கேளுங்க,
இப்ப நீங்க சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே விஜய் கட்சிக்கு டே ஒன்ல இருந்தே இருந்தது.
நான் தான் டே ஒன்ல இருக்குன்னு சொன்னேன்.
இந்த பிரச்சனை எல்லாமே விஜய் கட்சிக்கு டே ஒன்ல இருந்து இருக்குன்னா அப்பவே அவர் அதிமுக சைடு போயிடலாமே. அப்ப ரொம்ப தெளிவான அதிமுக கூட போக மாட்டேன்னு அவங்க தெளிவுபடுத்துறாங்க, அதிமுக அட்டாக் பண்றாங்க. இப்ப என்ன மாறிடுச்சு? போஸ்ட் Karur என்ன மாறிடுச்சு?
Karur ல தான் அது எக்ஸ்போஸ் ஆயிருக்குது. நான் சொன்னது நீர் பூத்த நெருப்பா இருந்தது. Karur ங்கிற தீ கொழுந்து விட்டு எரிய செய்துட்டு ஒருத்தன் கூட கண்டன உரல் நடத்தல, ஒரு போஸ்டர் ஒட்டல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணல, ஒரு பொதுக்கூட்டம் கண்டன பொதுக்கூட்டம் நடத்தல, ஒரு அமைதி உரல் நடத்தல. இவ்வளவு நாற்பது பேரு மேல இறந்த பிறகும் இதை கூட ஒரு அரசியல் படுத்தி ஒரு அனுதாபத்தை மக்கள்கிட்ட தேடுறதுக்கோ அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுறதுக்கோ ஒருத்தன் இல்லைன்னு சொல்லும் போது இது வெத்து வேட்டு செல்லாத நோட்டு, இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இல்ல, கைகால் இல்லாத வெறும் தலை மட்டும்தான், உடம்பு இல்லாத தலை, தலை இல்லாத முண்டம் சொல்லுவாங்க. இது உடம்பு இல்லாத தலை, உடம்பு இல்ல, கைகால் உடம்பு இல்ல, அது எக்ஸ்போஸ் ஆயிட்டு.
அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாடு முழுக்க நிறைய பகுதிகளில் கடுமையான கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ மழை குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, விஜய் அவர்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, அதிமுகவோட தான் போகணும். ஸோ அதிமுகவோட போயாச்சுன்னா அதிமுக இந்த எலெக்ஷனை ஸ்வீப் பண்ணிடுவாங்கன்னு சொல்றீங்களா டுவெண்ட்டி சிக்ஸ?
விஜய் போறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்லை.
ஓகே
கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது.
ஓகே
விஜய் விஜய் முப்பத்தி ஒன்பது எம்பி கேண்டிடேட் போட்டு ஒரு வாக்கை எடுத்திருந்தாருன்னா அந்த வாட்டை வாக்கை டிரான்ஸ்பர் பண்ணலாம். லெட்டர் பேடு ஜீரோ, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல லெட்டர் பேடு ஜீரோ. ஓட்டை நிரூபிக்காத ஒருத்தர் வந்து ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணிடுவாருன்னா அஜித்துக்கும் விஜய்க்கு என்ன வித்தியாசம்? விஜய் கட்சி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார், அஜித் ரெஜிஸ்டர் பண்ணல, சிவகார்த்திகேயன் ரெஜிஸ்டர் பண்ணல, இவர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு, ரெண்டு மாநாடு நடத்தி இருக்கிறாரு. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டு ஒரு ஓட்டை காணிச்சிருப்பீங்கன்னா இந்த ஓட்டை நீங்க டிரான்ஸ்பர் பண்ணீங்கன்னு சொல்லலாம். இப்ப நீங்க எடப்பாடி கூட நீங்க போனீங்கன்னா உங்க பிரச்சாரத்துக்கு உங்க ரசிகர் பலத்துக்கு அதிகபட்சம் இது அணில் மாதிரி உதவுவீங்கல்ல, அணிலோட கொஞ்சம் பெரிய மிருகம் என்ன சொல்லுங்க, பூனை மாதிரி உதவ முடியும், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப இப்ப நீங்க சொல்ற
அல்லது எலி மாதிரி உதவ முடியும். அதிகபட்சம் ஒரு ஒரு சதவீத வாக்கு உங்க ரசிகர் பலத்திலையும் உங்க பிரச்சாரத்திலையும் எடப்பாடிக்கு உதவ முடியுமே தவிர இதை தாண்டி உங்களால ஓட்ட யாராலையும் முடியாது. நீங்க இல்ல, யாராலையும் முடியாது.
இப்ப ஒண்ணு என்னன்னா, விஜய் அப்கோர்ஸ் அவர்கிட்ட ஆக்சுவல் ஓட்ஸ் இல்ல, அவர் இது வரைக்கும் நிரூபிக்கல, அது நான் ஏத்துக்கிறேன்.
இல்ல இமேஜினரி ஓட்ஸ், ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ்.
ஆனா ஆனா களத்துல அவர் கண்டெஸ்ட் பண்ணாருன்னா minimum five percent votes minimum ஜெயிப்பார் இல்லையா? அதுல ஒன்றும் சந்தேகம் இருக்க வாய்ப்பு இல்லை. So minimum five percent votes Vijay votes வாங்குவார், அது ஒண்ணு.
அந்த அந்த இடத்துக்குள்ள கமல்ஹாசனுக்குள்ள எலிஜிபிலிட்டி அவருக்கு இல்லைன்னு நான் அவுட் ரைட்டா இந்த கொஸ்டின் ஓண்ட் அரைசின்னு அடிச்சிடுறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும். But anyway five percent votes கண்டிப்பா வாங்குவார் அவர்.
ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ் பத்து கூட இருக்கலாம்.
இல்ல நான் என்ன சொல்றேன், கண்டெஸ்ட் பண்ணாருன்னா ஃபைவ் பர்சன்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல அந்த இடம் தகுதி இல்ல, பண்ணிட மாட்டாருன்னு நான் முடிக்கிறேன். அதனால தண்ணி பண்ணிக்கிட்டே மாட்டாருங்க.
சரி, நீங்க எவ்வளவு சொல்றீங்க? அவர் தனியா நின்னா வாங்குவா?
அப்புறம் எங்க எங்க வரோம்? அதை மீச முளைச்சாதானங்க, மீசையை முளைக்காத கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாரு. அது அஞ்சு நாலுன்னு பார்க்காண்டா, நான் நாலுன்னு தான் கிண்டல் பண்ணேன்,
நீங்களே சொன்னீங்களே நாலு, அதான் சொன்னீங்களே.
நாலுன்னு தான் நான் கிண்டல் பண்ணேன். ஆனா கேண்டிடேட் போட்டா தானே நாலா எட்டான்னு தெரியும்.
இல்ல இப்ப அது அதுக்கு நான் போல. இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, டிவிகே அதிமுகவோட போயிட்டாங்கன்னா அந்த நாலு உடையாது. அந்த நாலு இப்ப நான் என்ன சொல்றேன், முடிச்சுக்கிறேன்.
இல்ல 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 விழுந்தாதாங்க ஓட்டு.
இப்ப நான் என்ன சொல்றேன்,
இல்ல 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 you are wrong. விழுந்தாதான் ஓட்டு, விழாத வரை அது ஓட்டு இல்ல. அந்த ஓட்டு விஜய் சிஎம்னா தான் விழும். விஜய் எடப்பாடி சிஎம்னா விஜய் இப்ப கண்டஸ்ட் பண்ணல, கண்டஸ்ட் பண்ணல, இப்படியே இருக்கிறாரு. விஜய் கண்டஸ்ட் பண்ணா எடப்பாடி கிட்ட இருந்து கொஞ்சம் ஓட்டு விஜய்கிட்ட வரும், Stalin இருந்து கொஞ்சம் ஓட்டு வரலாம். எடப்பாடி இருந்தா அதிகம் வரும், Stalin இருந்து குறைவா தான் வரும், Seeman இருந்து கொஞ்சம் வரலாம், அது ரொம்ப குறைவா தான் வரும். இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஓட்டு தான் விஜய்க்கு ஓட்டு. இதற்கான எலிஜிபிலிட்டியோ காம்பிட்டன்டோ விஜய் கிடையாது. மண் குதிரை நான் சொல்றேன், இல்ல ஓடுற குதிரைன்னு ஒரு ஓட்டை எடுக்கிறான்னு நீங்க கற்பனை பண்ணீங்கன்னு வைங்களா. இந்த கற்பனை ஓட்டு எடப்பாடிக்கு டிரான்ஸ்பர் ஆகாது. எடப்பாடிக்கு என்ன லாபம் கிடைக்கும்னா, விஜய் எலிஜிபிளா கேண்டிடேட் போட்டுட்டா எடப்பாடியை என்ன பாதிப்பு ஏற்படுத்துமோ அந்த பாதிப்பு எடப்பாடிக்கு ஏற்படாது விஜயால.
அதான் நான் சொல்ல வரேன், விஜய் ஓட்டு உடைக்க மாட்டார்ல எடப்பாடியோட போயாச்சுன்னா, அதே போதுமே.
அதுதான் எடப்பாடிக்கு லாபம். எடப்பாடிக்கு அது தேவைப்படுது. விஜய் ஒருவேளையில எலிஜிபிளா நின்று கேண்டிடேட் போட்டா கருப்பு எம்ஜிஆர்னு அதிமுக ஓட்ட விஜயகாந்த் உடைச்சது மாதிரி எம்ஜிஆர் ஆட்சி தருவன்னு அதிமுக ரெட்டலை ஓட்ட கமல்ஹாசன் உடைச்சது மாதிரி விஜயும் ரெட்டலை ஓட்டை தான் உடைப்பாருன்னு எடப்பாடி அச்சப்படுறாரு. சோ அதனால விஜய் வந்து தனியா கண்டஸ்ட் பண்ண முடியாத பயப்படாண்ட எடப்பாடி சார் கண் கண்டஸ்ட் பண்ணிட மாட்டார், அதுக்குள்ள தகுதி திறமையும் எதுவும் இல்லை, மண் குதிரை தான். நான் விஜயகாந்த் Seeman விஷயத்துல கண்டஸ்ட் பண்ணிட மாட்டாருன்னு சொல்லும் போது எடப்பாடி விஷயத்திலும் கண்டஸ்ட் பண்ணி பலகீனப்படுத்தினா எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா முடியாதுன்னு எனக்கு தெரியும் போது முடியாதுங்கிறத நான் சொல்றேன். பட் எடப்பாடி அதுல சான்ஸ் எடுக்க விரும்பல. ஒரு வேளையில கண்டஸ்ட் பண்ணிட்டாருன்னா தன்னை பாதிக்குங்கிறதுக்காக அதை காலி பண்றதுக்கு அவர் பலமா இருக்கக்கூடிய அந்த வன்னியர் பெல்ட், கொங்கு வேளாளர் பெல்ட்ல உள்ள ரசிகர்கள் எல்லாம் இவர் கூட்டத்துக்கு வர்ற மாதிரி செட் பண்ணி அது ரெண்டு இடத்துல செட் பண்ணி மூணாவது நாலாவது இடத்துல இயல்பாட்டே வந்துட்டு. அடுத்தால ராஜேந்திர பாலாஜியை வச்சு பேசுறாரு, நாங்க அதிமுக பாஜகவும் நூத்தி ஐம்பது ஜெயிப்போம், வேண்டாம்பா விஜயே வேண்டாம், விஜய் இல்லாமலே நூத்தி ஐம்பது ஜெயித்துறாங்க, விஜய் வந்தா இருநூறு ஜெயிப்போம், அப்ப விஜய்க்கு ஒருத்து இருபது எம்எல்ஏ சீட்டுங்கிறார். நீங்க தனிச்சு நிற்க முடியாத உங்க தகுதியை இழந்தீங்கன்னா இந்த தகுதி இல்லை உங்களுக்கு, நீங்க எடப்பாடிட்ட பேரும் பேச முடியாது. அப்போ நீங்க ஏட்டு சுரக்க அரசியல், மாய்மால அரசியல், காகித புலி அரசியல், ஜான் ஆரோக்கியசாமி பண்ணது எல்லாம் தோத்து போய் நிற்கு. ஜான் ஆரோக்கியசாமிக்கு வியூகங்கள்லாம் பரிதாபமா தோத்து போய் நிற்கிறார்.
சோ இப்ப இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா சார், இப்ப விஜய் அவர்களை பொறுத்தளவுல அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ அவர் சீரியஸா தனியா கண்டெஸ்ட் பண்ற பிளான்ல இருக்காருன்னு தோணுது. ஏன்னு சொல்றேன்னா, இப்ப ஒண்ணு Karur ல பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறார். அதுக்கான காரணம் என்ன? அதுவும் அங்கிருந்து மக்களை இங்கே வர வச்சு சந்திக்கிறார். அப்படி அவர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அப்படி பண்ணா நிறைய பிரச்சனைகள் வரும்னு அவருக்கு தெரியும், விமர்சனங்கள் வரும். பட் இருந்தாலும் அங்கிருந்து இங்க வர வைக்கிறார். இந்த அவசரம் ஏன்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்களுக்கு அடுத்தது கேம்பெயின் போக வேண்டிய தேவை இருக்கு. கேம்பெயின் போகணும்னா இந்த பிரச்சனையை முதல் சால்வ் பண்ணணும், அப்பதான் கேம்பெயினுக்கு போக முடியும். ஸோ அவர் கேம்பெயினுக்கெல்லாம் போய் அக்ரெசிவா ஒர்க் பண்ணலான்ற ஐடியால இருக்காருனாலே டெஃபினட்டா அவரு கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணலான்ற பிளான்ல தான் இருக்காரு. இப்ப நீங்க சொல்ற பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, நான் முடிச்சுக்கிறேன். இப்ப விஜய்க்கு வந்து நிர்வாகிகள் ஏத்துக்க மாட்டாங்க, ஜான் ஆரோக்கியசாமி ஏத்துக்க மாட்டாரு. ஆஹ் சரி ரைட், அப்ப ஆதவ் அர்ஜுனா கோச்சுப்பாரு தனியா போனா, இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா?
ஜான் ஆரோக்கியசாமி விரும்புறார்.
நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப கோச்சுக்க கூடிய எல்லாத்தையுமே கட்சியில இருந்து தூக்கலாம்னு வச்சுப்போம், தூக்கிடுறோம், நாளைக்கே தூக்கிடுறோம். இவங்க எல்லாத்தையுமே டிவிக்குல இருந்து தூக்குனாலும் டிவிக்கு கட்சிக்கு ஒரு பாதிப்பு வராது. டிவிகே கட்சியை பொறுத்தளவுல ஒன் மேன் ஆர்மி தான். விஜய்க்காக மட்டும்தான் Media வும் மக்களும் அந்த கட்சியை சப்போர்ட் பண்றாங்க. சோ நீங்க சொன்ன இந்த அதிருப்தியாளர்கள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு வேற ஒருத்தர் ரிப்ளேஸ் பண்ணாலும் அந்த கட்சிக்கு ஜீரோ டேமேஜ்.
எங்க இருந்து ரிப்ளேஸ் பண்ணுவீங்க? யாரை வச்சு ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? நம்பகத்தன்மை போயிரும். இவன் நம்பகத்தன்மையற்றவன் இவ்வளவு நாள் உழைச்சவனே ரீப்ளேஸ் பண்ணிட்டானா போயிரும்.
இல்ல இல்ல நான் ரிப்ளேஸ் பண்ணணும்னு சொல்ல வரல, நான் எதுக்காக சொல்றேன், நான் முடிச்சு நான் பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன்.
இல்ல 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 இல்ல
நான் எதுக்காக அதை சொல்றேன்னா, அவங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இங்க விஜய் மட்டும்தான் ஹீரோன்ற இந்த படம், இந்த இந்த அரசியல்ல.
இல்ல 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 இதுல தந்தை புஸ்ஸி ஆனந்த் தான், தாய் வேணா விஜயா இருக்கலாம், இதுக்கு தாயா விஜயா இருக்கலாம். விஜயாந்த் விஜய் புஸ்ஸி ஆனந்த் தந்தை இல்லைன்னா அமைப்பே இல்லை. அஜித்துக்கு அமைப்பு இருக்கா? அவருக்கு ஈக்குவலான ஹீரோ தான், கன்சிஸ்டன்டா இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தி எல்லாம் பேர் எடுக்காதவர் அஜித். கன்சிஸ்டன்டா இருக்கக்கூடியவர், யாரையும் நியாயம் எதிர்ப்பாரு, அல்லது அவர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு அப்படியே போயிடுவாரு. முதல்வரையும் எதிர்த்து பேசியிருக்கிறாரு, தமிழிசை ஆளுங்கட்சி மாநில தலைவரையும் எதிர்த்து அடிச்சிருக்கிறாரு. பட் அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. அவருக்கு இன்னைக்கு என்ன இருக்கு? அவருக்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த் இருப்பாருன்னா அவருக்கு மார்க்கெட் ஏறி இருக்கும். அதுக்கு ஒரு ஃபண்ட் பண்ணியிருப்பாருன்னா ஒரு ரசிகர் மன்றத்தை அவர் தயார் பண்ணியிருப்பாரு. இந்த ரசிகர் மன்றங்கிறது முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்துக்கு அமைப்பு. விஜய்ங்கிற தாயை மையமா வச்சு புஸ்ஸி ஆனந்துங்கிற தந்தை உருவாக்குறது அமைப்பு. புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய்க்கு அமைப்பு இல்லை. இந்த கேண்டிடேட் கூட போட முடியாது. நான் சொல்லக்கூடிய கேண்டிடேட்டை கூட போட்டுவிட மாட்டார். புஸ்ஸி ஆனந்தை நீக்கி பாக்கட்டு.
என்னோட பாயிண்ட் அது இல்ல சார். என்னோட பாயிண்ட் என்னன்னா, இந்த செகண்டரி ஆட்கள் நீங்க சொல்றீங்களா, விஜய் சுத்தி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பவர் கிடையாது. அவங்க ஓட்ஸ் அட்ராக்ட் பண்ண முடியாது, அவங்க மக்களை அட்ராக்ட் பண்ண முடியாது.
விஜயும் ஓட்ட அட்ராக்ட் பண்ணல.
சார் ஒரு ஓட்டு வந்து வச்சுப்போம் சார், ஒருத்தன் ஓட்டு போடுவானா, ஒருத்தன் கூட போடுறான்னு வச்சுப்போம், அவன் விஜய்க்காக தான் போடுவான். அதே மாதிரி Karur ல ஒரு பத்தாயிரம் பேர் வந்தாங்க, அவன் புஸ்ஸி ஆனந்துக்காக வரல. புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டா ஒருத்தன் வரமாட்டான். சோ அவங்க எல்லாம் வரது விஜய்க்காக தான். அதான் என் பாயிண்ட். சோ அப்படி இருக்கும்போது விஜய் இவங்கெல்லாம் கோச்சிக்கிறதால அவர் விஜய்க்கு மாஸ் கம்மியாகாதுன்றேன்.
இல்ல, இவனுக்கும் விஜய்க்கும் கான்டாக்ட் கிடையாது. அரசியல பிராக்சிமிட்டி. இன்னைக்குள்ள அரசியல் வியாபார அரசியல், முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத வியாபார அரசியல். எவனும் பல்லக்க தூக்க தயார் இல்ல, பல்லக்கத்துல உட்காரக்கு தான் எல்லாரும் தயாரா இருக்கிறான். இருபது வருஷத்துக்கு முந்தைய வேல்யூ சிஸ்டத்தோட விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த வேல்யூ சிஸ்டத்தோட இன்னைக்குள்ள வேல்யூ சிஸ்டம் வந்து கூடி போச்சு. தலைமைங்கிற சந்தர்ப்பவாதின்னு தெரியும். விஜய் Cinema மார்க்கெட்டுக்கு தான் இவ்வளவு வித்தயம் பண்றான்னு அவன் ரசிகருக்கே தெரியும். தெரியாத ஏமாளிகள் முட்டாள்கள் எவனும் இல்லை அங்க. அப்போ அவனுக்கு என்னன்னு லாபம் பார்ப்பான். அவனுக்கு யாரால லாபம்னா அவனுக்கு பிராக்சிமிட்டி வந்து விஜய் கிட்ட இல்ல, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தான் இருக்குது. சோ புஸ்ஸி ஆனந்த் அந்த இடத்துல அகற்றப்பட்டா புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருந்து பிராக்சிமிட்டியோட இருக்கக்கூடிய டீனர் அப்புனாலும் சரி, ஈசிஆர் சரவணனாலும் சரி, தஞ்சாவூர் மாவட்ட செயலாலும் சரி, இப்போ இருக்க நிர்வாகிகள் எல்லாமே வெக்ஸ் ஆகி ஒதுங்கிடுவான். அப்ப அவனுக்குள்ள அடியை தான் படுவானே தவிர எதுவுமே நடக்காது. அது மட்டுமில்ல, அது கும்பல் தான். ஒரு விஜயகாந்த் உருவாக்குன மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் கூட்டம் அல்ல. தமிழை நின்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நல்லடான்னு ஒரு கொள்கையின் அடிப்படையில விஜயகாந்த் உருவாக்குனாரு. ஈழத்தமிழர் பிரச்சனையை தமிழ்நாட்டுல கருணாநிதியும் எம்ஜிஆரையும் மீறி அவரு ராதாரவி, எஸ் ஏ சந்திரசே இது பாகி சந்திரசேகர், பாண்டியன், தியாகு, எஸ் எஸ் சந்திரன், இந்த மாதிரி திரைக்கலைஞர்களை வச்சு தமிழ்நாடு ஃபுல்லா அதை ஒரு தமிழன் இஷ்யூவை அவர் மையத்துல அவரை மையமா வச்சு ஏற்படுத்தினாரு. எக்கச்சக்க உள்ளாட்சி தேர்தல் இதுகளை வெற்றி பெற்றாரு. வாணி விஸ்வநாத், தியாகு இவர்களை போட்டு தமிழ்நாடு ஃபுல்லா கூட்டம் நடத்தி நலத்திட்ட உதவிகளை பண்ணாரு. சோ இத விஜயகாந்தே நேரடியா பண்ணவர், லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர், நடிகர் சங்க தலைவரா நின்று தன் லீடர்ஷிப்பை காட்டினவர். விஜய்க்கு லீடர்ஷிப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ராஜசேகரம் இல்லைன்னா சிவாஜியால இயங்க முடியாது, புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜயால இயங்க முடியாது. மண்ணு, அதனாலதான் விஜய் மண்ணுங்கிறேன் நான்.